Hi friends, this is Prasan lifestyle. உங்கள் ஹேர் ஹெல்த்தியாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய ஹேர் சாஃப்டாகவும் நல்லா சில்கியாகவும் தெரியும். இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு ரெண்டு முறை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். என்னுடைய யூடியூப் சேனலாக prasan lifestyleஐ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஹேர் பேக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். இங்கே நான் எடுத்துக்கிற பொருள் வெண்டைக்காய் ஒரு பத்து எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, மூணு டேபிள் ஸ்பூன் கேர்டு, அதில் ஒரு டீஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய். நெக்ஸ்ட்டு ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காவை வந்து பத்து எடுத்தால் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த கொதிக்க வைக்கும்போது இது கொதிக்கும் போது நல்லா ஜெல் மாதிரி வரணும். இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிண்ணத்தில் எடுத்து அது கூட நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஆட் பண்ணுறோம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து நான் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸு நம்ம யூஸ் பண்ணும்போது அது நல்லா நம்ம அதனுடைய ஹேரை நல்லா சாஃப்டாக காட்டும் நமக்கு. ஸோ இது யூஸ் பண்ணுங்கள். இந்த ச இந்த ஃப்ளாக்ஸ் சீடு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ஃப்ளாக்ஸ் சீட் தான் நல்லா கொதிக்க வைக்கணும். இது வைக்கும்போது நமக்கு அதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஜெல் மாதிரி வரணும். நான் ஹேருக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஷிகாக்காய் தான் யூஸ் பண்ணுறேன். ஷீக்காவோட டீட்டெயில் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சீக்கா நான் என்னுடைய ஹேருக்கு எடுத்துருது ஒரு கப் எடுத்திருக்கேன். இது கூட நான் வந்து கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணுறதுனால அது வடித்த கஞ்சி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கஞ்சி சூடாக இருக்கும்போதே எடுத்து நான் சீக்காவோட போட்டு நல்லா வந்து கலரி விடணும். கலக்கி விடும்போது வந்து நல்லா சீக்கா வந்து சாஃப்டாகிடும், நமக்கு கசக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை நான் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பபுள்ஸ் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம வீட்டு ஷீக்கா யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஹேர் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குங்க. நம்மளுக்கு இந்த வேர் அடியில் வந்து முடி வேர் விடுறது, அதாவது ஸ்ப்ளிட்டன் வருது, இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல் டைப் வந்துடுது. இப்போ இழுத்தாக்கா நமக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியுதுங்களா? இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் வெண்டைக்காய் வேக வச்சுலேயே அதுவும் அப்படி தான் இருக்கும். இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாகவே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை இதோடவும் அரைச்சியும் எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி எடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் தொக்கு தொக்கா திப்பியாக இருக்கும். ஸோ இந்த திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா ஹேரில் போடும்போது நமக்கு அது அந்த முடியில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அதனால் ஒரு துணி, காட்டன் துணி எடுத்துகிட்டு அதில் நம்ம ஃபில்டர் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு விட்டுனாக்கா நமக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஒரு குழ குழன்னு கிடைக்கும். இது கூட வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் கேர்டு தயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தயிர் இது கூட நம்ம தயிர் யூஸ் பண்ணிக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கார்ஃபில் டேண்ட்ரஃப் இருந்தாலும் அதை வந்து ரெடியூஸ் பண்ணும். இதுக்கு நான் டூ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஹேர் பேக் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஹேருக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கணுங்க. ஒன் டே பிஃபோராகவும் பண்ணி வைக்கலாம், இல்லைனா ஒரு ஒன் ஹவர்ஸ் பிஃபோராக ஆயில் அப்ளை பண்ணி சிக்கு எடுத்து வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இதை வந்து தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு ஹேருக்கு நம்ம மசாஜ் கொடுக்கணும், ஸ்கார்ஃப்க்கு மசாஜ் கொடுக்கணும், நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். நம்மளுடைய ஃபிங்கர்ஸால் நல்லா ப்ரெஷர் கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும்.
ஹேர் பேக் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு நம்ம கொண்டு போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஹேர் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் நான். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், என்னுடைய ஹேர் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா பஞ்சு போல் இருக்குது. நம்மளுடைய ஹேர் வந்து நல்லா ஸ்பஞ்சு மாதிரி இருக்கிறதுனால தொட்டுகிட்டே இருக்கணுன்ற ஃபீல் இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நம்மளுடைய பாடியில் தண்ணி நிறைய தேவை. ஸோ தண்ணி நிறைய குடிங்க, ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இது போல் நிறைய ஹேர் கேர் டிப்ஸ்க்கு என்னுடைய prasan lifestyleஆன யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஹேர் கேர் டிப்ஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். என்னுடைய ஹேர் பிடிச்சிருந்தா நைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.